GT Holidays, South India's number one travel brand.
Cuddalore பக்கத்துல வளர்ப்பு கிளி கூண்டுல உரிமையாளர் உணவளிக்க வந்தபோது அங்க நடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அப்படி ஒரு மோசமான அதிர வைக்கக்கூடிய காட்சியை அவர் பார்த்திருந்திருக்காரு. அப்படி கிளி கூண்டுல என்ன நடந்தது, வாங்க டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். கடலூர் அடுத்து இருக்கக்கூடிய செம்மண்டலம் பகுதியை சேர்ந்தவர் பிரபு. இவரு கிளி வளர்த்துட்டு வராரு. வழக்கம் போல தன்னுடைய கிளிக்கு உணவளிக்கிறதுக்காக கிளி கூண்டுக்கு அவரு போனதா சொல்லப்படுது. அப்போ அந்த கிளி கூண்டுல ஒரு பாம்பு இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. பார்த்து அதிர்ந்து போன இவரு உடனே இது சம்பந்தமான தகவலை கடலூரை சேர்ந்த பாம்பு பிடி வீரரான செல்லா அப்படின்றவருக்கு தெரிவிச்சிருக்காரு. விரைந்து வந்த பாம்பு பிடி வீரர் லாவகமா அந்த பாம்பை பிடிச்சு பாட்டில்ல போட்டு அதை வனப்பகுதியில விட்டிருந்திருக்காரு. கிளி கூண்டுக்குள்ள நுழைஞ்ச பாம்பு கிளியோட முட்டைகளையும் குஞ்சுகளையும் விழுங்கின சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவரு முறையான பயிற்சியை மேற்கொண்டுதான் பாம்பு பிடி வேலையை செஞ்சுட்டு வராரு. அதனால பயிற்சி இல்லாதவங்க இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபட வேண்டாம்.
GT Holidays, South India's number one travel brand.